ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. சத்தியம் டிவியில் காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கேட்டுக்கொண்டு வருகிறோம். ஆண்டவர் நிச்சயம் எழுப்புதலை தருவார். பரிசுத்த ஆவியானவர் உலகமெங்கிலும் ஊற்றப்படும் காலம் வந்துவிட்டது. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னவர் தம்முடைய ஆவியை எல்லார் மேலும் ஊற்றி அவருடைய வருகைக்கு தம்முடைய சபையை ஆயத்தப்படுத்தப் போகிறார். இந்த உலகத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கும்போது சபைகள் ஆயத்தமாய் இருந்ததாக தெரியவில்லை. சபைகள் வெதுவெதுப்பாக இருக்கிறது. ஆதி அன்பை இழந்தது போல இருக்கிறது. ஆனால் சோர்ந்து போக வேண்டாம், மேலே ஏறி வா என்று சொல்லி பத்முத்தீவிலே அப்போஸ்தலனாகிய யோவானை அழைத்து ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை காண்பித்த போது ஆச்சரியமாக இருந்ததல்லவா? திரளான ஜனங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய சமூகத்தில் அவரை ஆராதித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகையினால் நிச்சயமாக இந்த கடைசி காலத்தில் ஆவியானவர் ஊற்றப்படுவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்முடைய சபையை ஆசீர்வதிக்க நாம் காத்திருப்போம். ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய மகிமையை நாம் காண வேண்டும். அதற்கு ஆறு முக்கிய காரியங்கள் நமக்கு தேவைப்படுகிறது. எழுப்புதலுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரித்து இந்த நாட்களில் தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. முதலாவது, தேவனுடைய மகிமை எழுப்புதலை நாம் பார்க்க வேண்டுமானால் ஒரு தாகம், ஒரு வாஞ்சை மக்களுக்குள்ளே இருக்க வேண்டும். ஊழியர்களுக்குள்ளே அந்த வாஞ்சை இருக்க வேண்டும். இந்த நாட்களில் நடந்து கொண்டிருக்கிற இந்த ஜெபங்களிலே தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு வாஞ்சையை கொடுப்பாராக.
இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கும் போதே ஆண்டவர் உங்கள் இருதயங்களிலே ஒரு வாஞ்சையையும் தாகத்தையும் ஊற்றுவாராக. பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட போது, அப்போஸ்தலர் ஒன்று எட்டை வாசிக்கும் போது, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்போது என்று முதலாவது பார்க்கிறோம். ரெண்டாவது, நீங்கள் பலனடைந்து, மூன்றாவது சாட்சிகளாயிருப்பீர்கள். இந்த அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் முதலாவது நம்மேல் வர வேண்டும். முழுமையாக அவர் நம்மேல் வர வேண்டும், நம்மை ஆட்கொள்ள வேண்டும். அந்த அனுபவத்தை நாம் அடைய வேண்டும். ரெண்டாவது, அந்த அனுபவத்தை மாத்திரம் அடைந்தால் போதாது, பவர் வேண்டும், பலன் நமக்கு தேவை. ஆண்டவராகிய இயேசுவை பற்றி பார்க்கும்போது அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டில் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவரோடு கூட கூட இருந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுதுதான் அவர் நன்மை செய்கிறவராக, பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை சுகமாக்குகிறவராக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். காரணம், வெறும் பரிசுத்த ஆவியின் மாத்திரமல்ல நிறைவு, அதற்கு பின்பு ஆண்டவருடைய வல்லமையினால் நாம் நிரப்பப்பட வேண்டும். இன்றைக்கு அநேக சபைகளிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறார்கள். அந்நிய பாஷையை பேசிக் கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அனுபவத்தோடு கூட நாம் முடிந்து விடக்கூடாது. இதை விட மேலான அனுபவத்துக்கு போக வேண்டும் என்று ஒவ்வொரு சபையின் மக்களும் அதை வாஞ்சிக்க வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அந்த வல்லமையை நாம் பெற்றிருக்க வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகங்களை நாம் வாசிக்கும் போது அவர்கள் பெந்தெகோஸ்தே என்னும் நாளிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றார்கள். அதோடு முடிந்து போகவில்லை. அந்த ஆவியானவராலே அவர்கள் வல்லமையை பெற்று சாட்சியை அவர்கள் கொடுத்த போது திரளான மக்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அங்கே அற்புதங்கள் நடைபெறுகிறது. தொடர்ந்து சாதாரணமாக இருக்கிற மக்கள் வல்லமையினாலும் விசுவாசத்தினாலும் நிறையப்பட்டவர்களாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அங்குள்ள மந்திரவாதிகள் எல்லாம் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு போட்டு எரித்து போடுகிறதை பார்க்கிறோம். பயங்கரமான மந்திரவாதக்காரர்கள் ரட்சிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் ஆண்டவர் அந்நாட்களில் செய்தது போல இந்த நாட்களிலும் செய்யத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையில் முதலாவது இந்த அனுபவத்தை பெறுவதற்கு ஒரு வாஞ்சை வேண்டும், ஒரு தாகம் வேண்டும்.
அந்த வாஞ்சை தாகம் இருந்தால் நிச்சயம் ஆண்டவர் அந்த வாஞ்சையை நிறைவேற்றுவார். அந்த தாகத்தை ஆண்டவர் நிச்சயம் தீர்ப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் வாஞ்சை இல்லாமல், தாகம் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் எப்படியோ ஓடிக்கொண்டிருக்குமானால் இன்றைக்கு ஆவியானவர் உங்களோடு திட்டமாய் பேசுகிறார். நீங்கள் வாஞ்சையும் தாகமும் உடையவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழிகளை உங்களுக்கு காண்பிக்கிறேன். முக்கியமான வரங்களை நீங்கள் நாடுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினாலு ஒன்னை நீங்கள் வாசிக்கும் போது, அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள், தீர்க்க தரிசன வரத்தை விரும்புங்கள், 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 நாடுங்கள். இதைத்தான் வேதத்திலே தெளிவாய் சொல்லியிருக்கிறது. இந்த வசனத்தை வாசித்து விட்டு கடந்து போக வேண்டாம். ஒரு விருப்பம் இருக்கிறதா? ஞான வரங்கள் வேணும், தேவனுடைய மகிமையை பார்க்கணும், தேவனுடைய வல்லமையை நாம பார்க்கணும். ஆண்டவர் இப்படிப்பட்ட அனுபவங்களை நமக்கு தருவாராக. இன்னும் மேன்மையான வரங்களை நீங்கள் நாடுங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் இந்த வரங்களிலே தேறி வளர வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏதோ ஒரு வரத்தை மாத்திரம் பெற்ற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்போது அவர் அந்நிய பாஷையும் வியாக்கியான வரத்தை தவிர மற்ற எல்லா வரங்களையும் அவர் பெற்றிருந்ததை பார்க்கிறோம். நம்ம வாழ்க்கையை எடுத்தால் நம்ம வெறும் அந்நிய பாஷைகளை மாத்திரம் பேசிக்கொண்டிருக்கிறோம், மற்ற வரங்களை குறித்து கவலைப்படாமல் இருக்கிறோம். வாஞ்சை தாகம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். லூக்கா பதினொன்னுல ஒன்பதுலேருந்து பதினொன்று வரைக்கும் நீங்கள் வாசித்தீங்கன்னா, தேடுங்கள், தட்டுங்கள், நீங்கள் நிச்சயம் கண்டடைவீர்கள். நாம் கேட்க வேண்டும், நாம் தேட வேண்டும், நாம் தட்ட வேண்டும். இந்த மூன்று முக்கிய காரியங்களை நாம் பார்க்கும்போது தட்டிக்கொண்டே இருக்கணும், கேட்டுக்கொண்டே இருக்கணும், தேடிக்கொண்டே இருக்கணும், விடக்கூடாது. ஆண்டவர் தம்முடைய வல்லமையின் வரங்களை ஊற்றும் வரைக்கும், அவருடைய மகிமையை பார்க்கும் வரைக்கும் விடக்கூடாது. தேடிக்கொண்டே இருக்கணும், கேட்டுக்கொண்டே இருக்கணும், தட்டிக்கொண்டே இருக்கணும். ஆண்டவர் மகிமையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார் என்பதில் எந்த சந்தேகமே இல்லை.
ஏ ஏ ஆலன் என்ற ஒரு ஆண்டவருடைய ஊழியர் இருந்தார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தன்னை வல்லமையாய் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அவர் வாஞ்சியாய் தேட ஆரம்பித்தாராம், தாகத்தோடு தேட ஆரம்பித்தாராம். தன்னுடைய அறையை பூட்டி கொண்டு வெளியே வராமல் ஆண்டவர் தன் மேல் தம்முடைய வரத்தை ஊற்றும் வரைக்கும் காத்து கொண்டே இருந்தாராம். ஒரு சில நேரத்தில் அவருக்கு வீட்டில் உள்ள சமையல் வாசனை தன்னுடைய அறைக்குள்ளே வந்து விட்டது என்று எண்ணி அவருடைய மனைவியை பார்த்து சொன்னாராம், கதவை நீ அங்கே வெளியே இருந்து அங்கே பூட்டி விடு, நான் வெளியே வராமல் ஆண்டவர் தன்னுடைய வல்லமையை ஊற்றும் வரைக்கும் நாம் வெளியே வராமல் தாகத்தோடு காத்திருக்க வேண்டும் என்று அவர் காத்திருந்த போது தேவனோடு கூட ஒரு சந்திப்பு அவருடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு அவருடைய கூட்டங்களில் அற்புதங்களும் அடையாளங்களும் ஏராளமாய் நடந்தது. காரணம், தாகத்தோடு வாஞ்சையோடு அவர் தேவனை தேடின விதத்தை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக, வாழ்க்கையில் ஒரு வேலைக்காரனாக இருக்க வேண்டும். ஆண்டவருக்கு ஊழியம் செய்கிற வாஞ்சை நமக்கு இருக்கணும். வேதத்தில் நம்ம பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்ய அநேகரை மீட்கும் பொருளாக தன் சொந்த ஜீவனையும் கொடுக்க வந்தார். அவர் சீஷர்களை பார்த்தபோது அந்த சீஷர்களுக்கு வேலை செய்யணும், அவங்க கால்களை கழுவணும், அவங்கள கால்களை கழுவ தண்ணீரை ஒரு பாத்திரத்தில் எடுக்கணும். அப்படி அந்த சேலையை அவர் உடுத்தி அந்த சேலையை எடுத்து அவர்கள் கால்களை துடைக்கணும் என்ற அந்த ஆசை அவருக்குள்ளே இருந்ததை பார்க்கிறோம். மோசேக்கு ஊழியம் செய்ய உதவி ஊழியனாக யோசுவாவை பார்க்கிறோம். அவருடைய வாழ்க்கையில் எத்தனையோ ஆண்டுகள் யோசுவா மோசேக்கு ஒரு வேலைக்காரனாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். எலியாவுக்கு எலிசா ஒரு வேலைக்காரனாக இருக்கிறத பார்க்கிறோம். எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த எலிசா ஒரு வேலைக்காரனாக இருக்கிறான். ஆனால் இந்த யோசுவாவை பார்க்கும்போதும் அவன் தேவனுடைய கூடாரத்தை விட்டு பிரியாமல் ஒரு உண்மையான வேலைக்காரனாக அவன் சேவை செய்து வந்தான். அதே போல எலிசாவை பார்க்கும்போதும் விடாப்பிடியாக தன்னுடைய எஜமான் இடத்தில் உள்ள அந்த இரட்டிப்பான வரம் தனக்கு வேண்டும். எவ்வளவு ஆச்சரியமான காரியங்களை தன் எஜமான் செய்கிறார், அதைவிட பல மடங்கு தான் செய்ய வேண்டும் என்ற வாஞ்சை, தாகம் அவருக்குள்ள இருந்தது. அப்படிப்பட்ட வாஞ்சை, தாகத்தை தான் ஆண்டவர் இந்த நாட்களில் நம்மில் பார்க்க விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஒரு வேலைக்காரனாக அந்த எஜமான் பின்னாலேயே போய் இரட்டிப்பான வரம் வேணும், ஒரு அரிதான காரியம் அது. அப்படியானால் விட்டாப்பிடியாக வாஞ்சையோடு பின்னால போன போது ஆண்டவர் பெரிய காரியங்களை எலிசா மூலமாக செய்தார் அல்லவா? பவுலுக்கு ஊழியம் செய்ய ஒரு தீமோத்தேயு இருந்தது போல ஒரு வேலை செய்வதற்கு தீமோத்தேயு கூட பவுலோடு கூட சென்றது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தீமோத்தேயுவை பற்றி சொல்லும்போது, என்னை போல உங்களுக்கு ஊழியம் செய்ய விரும்புகிற மனிதன் இவனே அல்லாமல் வேறொருவர் என்னிடத்தில் இல்லை, மற்றவர்கள் எல்லாரும் தங்களுக்குரியவைகளையே தேடிக்கொண்டிருக்கிறார்கள், இவனோ தனக்கானவைகளை அல்ல கிறிஸ்துவுக்குரியவைகளை தேடுகிறவனாய் இருக்கிறான் என்று சொல்லப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு வேலைக்காரர்கள் தான் இன்றைக்கு தேவை. ஆண்டவர் யாரை தேடிக்கொண்டிருக்கிறார்? யாரை இந்த நாட்களில் தேடுகிறார்? திரளான மக்கள் அறுவடைக்கு காத்திருக்கிறார்கள், திரளான மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் வேலைக்காரர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். உண்மையான ஷெப்பர்ட்ஸ் இன்றைக்கு தேவை. அப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும், ஜெபம் பண்ண வேண்டும். எப்படியாயினும் ஆண்டவர் இந்த நாட்களில் தொடர்ந்து இந்த ஜெபங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது, தொடர்ந்து இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கும்போது, ஒரு வேலைக்காரனுடைய இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவாரே ஆனால் அங்கேதான் தேவ மகிமை விளங்கும். ஆண்டவர் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்பார். தங்களை தாங்களே உயர்த்த வேண்டும் என்று இருக்கிறவர்களை பயன்படுத்த முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு ஊழியங்களை தரும்போது பதவிகள் வரலாம், பல காரியங்கள் உங்கள் மூலமாக அநேகர் ஆசீர்வதிக்கப்படலாம். ஆனால் நீங்கள் ஒரு உண்மை வேலைக்காரர்கள் என்கிற எண்ணத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்கள் எடுத்து விடக்கூடாது. ஆண்டவர் உங்களை பயன்படுத்தணும், மகிமை வரணும், எழுப்புதல் வரணும், ஒரு பெரிய மாற்றம் வரணும். அப்படி ஊழியக்காரர்கள் நமக்கு தேவை. அதனால் ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை செய்வாராக. அடுத்தபடியாக வேதத்தை நன்றாக படிக்க வேண்டும். வேதத்தை படித்து அதன்படி செய்கிற ஊழியக்காரர்களை கொண்டுதான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார்.
வேதத்தை படிக்கும்போது ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை பார்ப்போம். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. நீ வெட்கப்படாத ஒரு ஊழியக்காரனா, வேத வசனத்தை பகுத்து போதிக்கிற ஒரு மனுஷனாக வேதத்தை படிக்கணும். இந்த வேதத்துல தான் ஆண்டவர் எப்படி இருக்கிறார், எப்படியெல்லாம் கிரியை செய்கிறார், ஆண்டவரை பற்றியும் அவருடைய சித்தத்தை பற்றியும் அவருடைய ஊழியத்தை பற்றியும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமானால் முழு வேதாகமத்திலேயும் ஆண்டவர் அதை அழகாக எழுதி வைத்திருக்கிறார். நாம் இன்றைக்கு இதை படிக்காமல் எதையெல்லாமோ படித்து நம்முடைய நேரங்களை வீணாக்கி கொண்டிருக்கிறதுனால தான் எழுப்புதல் இல்லை. நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ் என்று சொல்லி அதிலேயே உட்கார்ந்து தங்கள் நேரத்தை கழிச்சிடுறாங்க. ஃபோன்லேயே உட்கார்ந்து பேசி பேசி நேரத்தை கழிச்சிடுறாங்க. டிவியிலே உட்கார்ந்து நேரத்தை கழிச்சிடுறாங்க. ஆண்டவருடைய வேதத்தில் நேரம் செலவழிக்க ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். ஒரு எழுப்புதல் வரணும்னா விசுவாசிகள் இந்த வேத புத்தகத்தை முக்கியப்படுத்தணும். அதில் இருக்க வேத வசனத்தை அப்படியே விசுவாசிக்கணும். ஆண்டவர் சொல்லியிருக்கிற வசனத்தை உன் மூளை அறிவினாலே நீ படிப்பதல்ல, ஆவியின் வெளிப்பாட்டோடு கூட இந்த வேத வசனத்தை படிக்கிறதற்கு நேரம் கொடுத்தால் you will see the glory of God in your life and ministry. உன் வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த நாட்களில் நம்ம பயன்படுத்த இதுதான் முக்கிய தேவை. தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நம்ம படிக்கும்போது, தானியேல் ஆகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீர எழுபது வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடு சொல்லிய வருஷங்களின் தொகைகளை புத்தகங்களாலே அறிந்து கொண்டேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வேதத்தின் வாக்கியங்களை எரேமியா தீர்க்கதரிசி எழுதின அந்த வேத வாக்கியங்களை தானியேல் படித்தார். படித்து அதற்காக அவர் ஜெபம் பண்ணுகிறார். அதற்கு நேரத்தை செலவழித்து கற்றுக்கொண்டார். அப்படி அவர் செய்த போதுதான் எழுப்புதல் உண்டானது. நியாயப்பிரமாண புஸ்தகங்களை வாசித்தார்கள். எஸ்ரா காலத்தில், நெகேமியா காலங்களிலெல்லாம் நியாயப்பிரமாண புஸ்தகங்களை முக்கியமாக கண்டெடுத்து அதை வாசிக்க வாசிக்க ஆண்டவருடைய ஒரு ஆவியானவர் ஊற்றப்பட்டு மக்கள் உணர்வடைந்து அழுதார்களே.
இன்றைக்கு இந்த வேத வசனத்துக்கு யாரெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ, அதை யாரெல்லாம் விசுவாசிக்கிறார்களோ, அதற்கு அதிக நேரத்தை செலவழித்து படிக்கிறார்களோ, அவர்களுடைய ஊழியங்கள், அவருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்கும்போது வித்தியாசமாயிருக்கும். ஆண்டவர் அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார், தேசங்களை சந்திப்பார். இன்றைக்கு தேவை சரியான வேத வசனங்களை, உத்தமமாக இருக்கிற அந்த வேத வசனங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசு அவரை சோதித்த போது வேத வாக்கியங்களை அவர் அறிந்து கொண்டு வேத வாக்கியங்களை அழகாக இப்படியும் சொல்லுகிறது என்று பிசாசு வேத வாக்கியங்களை அவன் பயன்படுத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு சரியான வேத வாக்கியங்களை பயன்படுத்தி அதை ஒரு உண்மையான கருவியாக அதை பயன்படுத்தினார். அதை பயன்படுத்தின போது சத்துரு வெட்கப்பட்டு போனான். இயேசு கிறிஸ்து பனிரெண்டு வயது நிரம்பிய போதே அவர் வேத வாக்கியங்களை நன்றாக அறிந்திருந்தார். எப்படி அவர் அறிந்திருந்தார் என்று நமக்கு தெரியாது. அவர் கண்டிப்பா அந்த நாட்கள்ல அந்த யூத தேவாலயத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகள் தோல் சுருள்களிலே எழுதியிருந்திருக்கும். அதை அவர் போய் ஒழுங்காக அதை கேட்டு கேட்டு அதை படித்திருக்கிறார். ஆகினால்தான் அவர் வேத வசனங்களை நன்றாக அறிந்திருக்கிறார் என்று பன்னிரெண்டாவது வயதிலேயே அவருக்கு அவ்வளவு வேத வசனங்கள் அவருக்கு தெரிந்ததென்றால் அதற்கு அவர் முயற்சி எடுத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவருடைய வேத வாக்கியங்கள் நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்க, அதை படிக்க, அதற்கு நேரம் செலவழித்து ஆண்டவர் அதில் பெரிய காரியங்களை செய்ய நீங்கள் ஊக்கமாக வேதத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினாலு பதினைஞ்சாம் வசனத்தை வாசிப்போம். நாம் எதையாயிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். அதனால் அருமையானவர்களே, தேவனுடைய சன்னிதானத்தில் தேவனுடைய சித்தம் இன்னதென்பதை வேத வசனத்தில் கற்றுக்கொண்டு அந்த சித்தத்தின்படி நாம் ஆண்டவரிடத்தில் எதை கேட்டாலும் நிச்சயம் ஆண்டவர் நமக்கு அருளி செய்வார். வேத வசனங்களை கொண்டே தேவனிடத்தில் ஜெபிக்க கற்றுக்கொள்வோமே ஆனால் அந்த வசனங்கள் நம்முடைய வாழ்க்கையில் மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக தேவன் நம்மை பயன்படுத்த வேண்டுமானால் நாம் சுயத்துக்கு செத்தவர்களாய் இருக்கணும். நம்முடைய சுயத்தை சிலுவையில் அறைய வேண்டும். இனி நான் அல்ல, கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையிலே அறையப்பட்டேன், அனுதினமும் சிலுவையை நான் சுமக்கிறேன் என்று சொல்லத்தக்கதான அனுபவம். பழைய மனுஷனை சிலுவையில் அறைந்திருக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஆண்டவர் மேல அந்த விசுவாசத்தை வைத்து உங்க சுயத்துக்கு செத்த வாழ்க்கை வாழணும். ஒருத்தன் உண்மையாவே செத்திருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அவனுடைய சரீரம் வைக்கப்பட்டிருக்கும் போது அவனை பற்றி நாங்கள் எவ்வளவுதான் நீங்கள் புகழ்ந்தாலும் சரி, அவனை எவ்வளவு வேதனைப்படுத்தி பேசினாலும் சரி, அவன் முகத்தில் ஒரு மாற்றமும் இருக்காது. காரணம், அவன் செத்திருக்கிறான். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் சுயத்துக்கு செத்த வாழ்க்கை ரொம்ப முக்கியம். நான் என்கிற ஆணவம் எல்லாருக்குள்ளும் இருக்கிறது. நேபுகாத் நேச்சார், நான் என் மகிமை என் பிரதாபத்துக்கென்று நான் கட்டினது என்று சொல்லி அவன் சொன்னபோது அது ஒரு மிருகத்தின் குணம் அவனுக்குள்ள வந்தது போல அநேகருக்குள்ள இந்த சுயம் என்கிற இது தாண்டவமாடி மிருகத்தை போல இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கையில் அந்த சுயம் சாகலை. ஒரு சகோதரனோட பேசி கொண்டிருந்தேன், நீ மன்னிக்கணும் ஆட்களை அப்படின்னு சொன்னால் மன்னிக்கவே என்னால் முடியாது, அவங்க செய்த காரியங்களை என்னால் மறக்கவும் முடியாது, இதெல்லாம் முடியவே முடியாது, இதெல்லாம் வெறும் பேச்சு, அது பிரசங்கத்துக்கு நல்லா இருக்கும், இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கக்கூடியது அல்ல என்று அந்த கடினத்தில் அந்த சுயத்தில் இருக்கிறத பார்க்குறோம். எத்தனையோ பேர் தங்கள் வாழ்க்கையில் பாருங்க, சுயத்துக்கு சாகாமல் குடும்பங்கள் பிரிஞ்சு இருக்குது. குடும்பங்கள் எத்தனையோ கிறிஸ்தவ குடும்பங்கள் பிரிந்து காணப்படுகிறது. காரணம் சுயம். நான், என் குடும்பம், நான் சொன்னது என்று தன்னுடைய வாழ்க்கையில் சுயத்துக்குள்ளே பயங்கரமாக இந்த கடைசி காலங்களிலே மனிதர்கள் ஆவிக்குரியவர்களாக அல்ல, சுய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். அந்த சுயத்துக்கு சாகணும். ஏ ஏ ஆலன் என்பவரை அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது ஆண்டவர் பதிமூணு காரியங்களை அவருக்கு காண்பித்து, இந்த பதிமூணு காரியத்துக்கு நீ சாகணும். அவர் அதுக்கு தான் நீண்ட நாளாக ஜெபம் பண்ணி ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் கொண்டு வந்து பதிமூணு காரியங்கள் தன் வாழ்க்கையை விட்டு அகல வேண்டும், அந்த சுயமான வாழ்க்கை அவருக்கு விலக வேண்டும் என்று அவர் ஜெபித்த போதுதான் ஆண்டவர் அவரை சந்தித்து அவருடைய வாழ்க்கையில் வரங்களை கொடுத்தார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, நான் அனுதினமும் சாகிறேன், அதை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களை குறித்து நான் பாராட்டுகிற மேன்மையை கொண்டு சத்தியமாய் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி நான் அனுதினமும் சாகிறேன் என்று சொல்லுகிறார் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல். அனுதினமும் நம்முடைய சுயத்துக்கு சாகிற வாழ்க்கை தான் தேவனுடைய மகிமையை கொண்டு வரும். நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்யணும்னு பிரியப்பட்டு ஆண்டவருடைய சித்தத்தை விட்டு விலகி போயிருக்கிறோமோ அதையெல்லாம் மாற்றி ஆண்டவருடைய சித்தம் மாத்திரம் நடக்கணும். என் சுய சித்தத்தை சிலுவையில் அறைகிறேன் என்று சொல்லி அறைந்த வாழ்க்கையை தான் ஆண்டவர் இந்த நாட்களில் எடுத்து பயன்படுத்த முடியும். ஆண்டவருடைய கரம் இந்த நாளில் இறங்கி வருவதற்கு தொடர்ந்து சுயத்துக்கு செத்த வாழ்வுதான் தேவ மகிமையை எழுப்புதலை வாழ்க்கையில கொண்டு வரும். கடைசியாக நாம் பார்க்கும்போது விடாப்பிடியான ஜெபம். ஆண்டவர் சொன்னார் அல்லவா, இப்படிப்பட்ட இந்த பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி இந்த மாதிரி பிசாசுகள் போகாது. விடாப்பிடியா தொடர்ந்து ஜெபிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் விடாமல் ஜெபித்தார். அவர் ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னால் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டார். அதிகாலையில் இருட்டோடு எழும்பி வனாந்திரமான ஒரு இடத்துக்கு போய் பிதா என்ன சொல்லுகிறார், எதை காண்பிக்கிறார், என்ன செய்யணும், பிதா என்ன சொல்லுகிறார், எதை காண்பிக்கிறார், ஒவ்வொரு நாளும் சமயத்துக்கேற்ற வார்த்தை தான் சொல்லணும். இளைப்படைந்திருக்கிற மக்களுக்கு வார்த்தை தீர்க்கமாக உரைக்கணும் என்று சொல்லி காத்திருந்தது போல இந்த நாட்களில் தொடர்ந்து விடாப்பிடியாய் ஜெபிக்கிற ஜெபந்தான் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். லூக்கா ஆறு பனிரெண்டை வாசித்தால், மலையின் மேலே அவர் ஏறி ராம் முழுவதும் தேவனை நோக்கி அந்நாட்களிலே ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்த ஒரு தாகத்தை நாம் பார்க்கிறோம். லூக்கா அஞ்சாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாம் வசனத்தை வாசிக்கும் போதும் அவருடைய கீர்த்தி அதிகமாய் பரம்பிற்று திரளான ஜனங்கள் உபதேசத்தை கேட்பதற்கு அவர் பிணி நீங்கி சௌக்கியம் அடைவதற்கு கூடி வந்தார்கள். அவர் வனாந்தரத்தில் தனித்து போய் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தார். தேவனுடைய குமாரனாகிய இயேசுவுக்கு அவ்வளவு ஜெபம் அவசியமானால் நீங்களும் நானும் எவ்வளவா விடாப்பிடியாய் ஜெபிக்கணும். ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவருடைய வல்லமை இறங்கி வரும். பென்னிஹின் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் முதல் கட்டத்தில் தாகத்தோடு வாஞ்சியோடு அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இதைவிட மேன்மையான காரியங்கள் தனக்கு வேணும் என்று வாஞ்சித்தாராம்.
கேத்தரின் கூல்மன் என்கிற அம்மையாருடைய கூட்டத்துக்கு அவர் போனார். அங்கு போன போது தேவனுடைய வல்லமையை பார்த்தார். தன்னுடைய வாழ்க்கையில் அது வேணும் என்று சொல்லி விடாமல் ஒரு வருஷம் தொடர்ந்து தேவ சமூகத்தில் விடாப்பிடியாய் விழுந்து ஜெபம் பண்ணி இந்த ஒரு வருஷம் கழித்து வெளியே வந்தபோது தன்னோடு கூட இருக்கிற சிலரோடு ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு தன் அனுபவத்தை பகிர்ந்து கொண்ட போது அந்த கூட்டத்திலே தேவ வல்லமை வந்தது. கட்டுக்கடங்காத தேவ வல்லமை மக்களை சந்தித்தது. அங்கே மக்கள் எல்லாரும் கீழே விழுந்தார்கள். தேவ வல்லமையை அவர் தன் வாழ்க்கையில் கண்டார். அதே போல தான் விடாப்பிடியான ஜெபம், தொடர்ந்து ஜெபிக்கிற ஜெபம் ஒரு தேவ எழுப்புதலை கொண்டு வரும், ஒரு தேவ மகிமையை கொண்டு வரும். உங்கள் வாழ்க்கையில் இந்த அனுபவங்களெல்லாம் பெற்றுக்கொள்ள இந்த நாட்களில் அர்ப்பணிப்பீர்களா? நம்ம ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில், இந்த நாட்களில் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்யும், அடையாளங்களை செய்யும். ஆண்டவரே, காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற சொன்ன வசனத்தின்படி அநேகர் தங்களுடைய காதுகளை இன்றைக்கு திறக்கவும், தேவனுடைய மகிமை இந்த நாட்களில் வெளிப்படணும், எழுப்புதல் வரணும். இந்த அனுபவத்தை அடைய உதவி செய்யும். தாகமும் வாஞ்சையும் நீர் கட்டளையிடும். ஒரு வேலைக்காரனாய் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கட்டளையிடும். வேதத்தை கற்றுக்கொள்ள ஆண்டவரை சுயத்துக்கு சாக விடாப்பிடியாய் ஜெபிக்க அற்புதங்களை அடையாளங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. ஆசீர்வதித்திரளும், விடக்கூடாது. இந்த நாட்களில் உம்முடைய வல்லமையை கண்டுவிட உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து வார்த்தைகளை கேளுங்கள். ஆண்டவருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும்.